Hi friends, welcome to Yuvpix T V. இன்னைக்கு masala vada paruppu vadai வீட்டிலே எப்படி கிரன்ச்சியாக செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். kadalaparuppu ஒரு கப் எடுத்து அதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா அலசி வச்சுருக்கேன். இப்போ அதை கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயமில் ஒரு பாதி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் மூணு எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். கூடவே கறிவேப்பிலை, வாசத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கூடவே சோம்பு ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அண்ட் சுவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பால் சைஸில் நம்ம உருட்டிட்டு அதை கையில் வந்து நல்லா வச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஷேப் கிடைக்கும், வடை ஷேப் கிடைக்கும். இதை ரொம்ப அழுத்தணும்னு பார்த்தீங்கன்னா உதிர்ந்துடும். ஸோ அதனால லைட்டாக அழுத்திட்டு அப்படியே விட்டுருங்க. இப்போது நல்லா எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு அதில் எப்பவும் போல் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விடுங்க கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும். ஸோ இப்போ வடை தயாராகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள் அண்ட் உங்கள் கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.